அப்ப நகைச்சுவையினுடைய சிறப்பம்சம் என்ன அப்படின்னா, எல்லாருமாக கூடி சிரித்தல். எல்லாருமா சிரிச்சா தான் நல்லா இருக்கும். ஒரு மனுஷன் தனியா பேசலாம், சாப்பிடலாம், தூங்கலாம், ஆனா தனியா சிரிக்கப்படாது. சிரிச்சா பார்க்குறவனுக்கு ஒரு மாதிரியா இருக்கும். இப்ப பஸ் ஸ்டாண்ட்ல நின்று நம்ம கக்க கக்கன்னு சிரிக்கிறோம்னு வைங்க, எந்த பஸ் வந்தாலும் நம்மளை ஏற்றி விட்டுருவாங்க. அப்படியே சிரிச்சுக்கிட்டே போ. சரி, ஏறி உட்காந்து டிரைவரை பார்த்து சிரிக்கிறோம் 2 நிமிஷத்துக்கு ஒருக்கா. டிரைவர் என்ன செய்வார்? படக்குன்னு வண்டி நிப்பாட்டுவார். நீ முதல்ல இறங்கு, இறங்கு நீ முதல்ல. சரி, வகுப்புல சிரிக்க முடியுமா? சிரிச்சோம்னா வாத்தியார் என்ன செய்வாரு? இதுதான் உன்னுடைய கடைசி சிரிப்பு, நீ ஜென்மத்துக்கும் சிரிக்கக்கூடாது சொல்லுவார். அப்ப நண்பர்களோட ஒன்னா உட்கார்ந்து குடும்பத்தாரோட உட்கார்ந்து சிரிக்கக்கூடிய சிரிப்பு தான் உலகத்திலே சிறந்தது. அது எத்தனை வகைப்படும்னு கலைவாணர் என்.எஸ். கிருஷ்ணன் சொல்றார். முதல்ல சிந்திக்க தெரிந்த மனித இனத்துக்கே சொந்தமான கையிருப்பு, வேறு ஜீவராசிகள் செய்ய முடியாத செயலாகும் இந்த சிரிப்பு, வேற எந்த உயிரினமும் சிரிக்காதுன்னு சொல்றார்.